எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற வீடு வாடகைக்கு கொடுக்குறாங்க. கிரவுண்ட் ஃப்ளோரு. நிறைய பேர் கிரவுண்ட் ஃப்ளோரு வீடு வாடகைக்கு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. கார் பார்க்கிங்கோட கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்குலாம் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இருக்கும். நல்ல ஒரு பெரிய கார் பார்க்கிங்கோடையே இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு அமைந்துள்ளது. கீழே ஒரு வீடும் மேலே ரெண்டு வீடுன்னு சொல்லிட்டு மொத்தம் மூணு வீடு இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரில் இப்போ வாடகைக்கு கொடுக்குறாங்க. இது நல்ல ஹாலு, நல்ல ஒரு ஸ்பேசியஸான ஹாலாகவே இருக்குது. வீடும் ஓரளவு புது வீடாகவே இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். வாடகை பத்தாயிரம், அட்வான்ஸு ஒரு லட்சம் சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். இது ஒரு பெட்ரூமு வித்து அட்டாச்சு டாய்லெட்டாக இருக்குது. லாஃப்ட்டு, கபோர்டு வசதிலாம் வுட் ஒர்க்லேயே செஞ்சுருக்காங்க. நல்ல ஒரு மாஸ்டர் பெட்ரூமாகவே இருக்குது. அட்டாச்சு டாய்லெட்டோட அமைந்துள்ளது. வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டாக லோ சீலிங்காக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டு தான். நம்ம கமிஷன் பேசிஸில் தான் நம்ம இடம் வாங்குறது விற்கிறதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். நிறையா பேர் நம்ம ஓனர்லாம் நினச்சிக்கிறாங்க, நம்ம ஏஜென்ட்டு தான். இது காமனாக இண்டியன் டைப்பில் ஒரு டாய்லெட் இருக்குது. இதுவும் லோ சீலிங்காக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அடுத்து இது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூமும் ஓரளவு ஸ்பேசியஸாகவே இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். இந்த பெட்ரூம்லேயும் போதுமான அளவு திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு லாஃப்ட்டு, கபோர்டு வசதிலாம் இருக்குது. கார் பார்க்கிங்கோடையே இப்போ நம்ம பார்க்குற வீடும் வருது. அடுத்து இது ஒரு டைனிங் ஹால் மாரி ஓரளவு ஸ்பேசியஸான ஒரு இடம் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் கிச்சன் வருது. கிச்சனு அக்னி மூலையில் இருக்குது. வீடு ஓரளவு வாஸ்துப்படியே அமைந்துள்ளது. வீடு வடக்க பார்த்து அமைந்துள்ளது. நிறையா பேர் லோ பட்ஜெட் லேண்டெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. நிலத்துக்குடி, நீடூர் சைடு, நத்தத்தில் தான் ஒரு ஆறுலேருந்து ஏழு லட்சத்தில் பிளாட்டு இருக்குது. இப்போ நம்ம பார்க்குற வீடு mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் mayiladuthurai டவுன்லேருந்து கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் தான் அமைந்துள்ளது. பெரிய கோயில்லாம் கரெக்டாக ஒரு எழுநூறு மீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீட்டிலேருந்து அமைந்துள்ளது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அதேமாரி வீடு வாடகைக்கு போக்கியத்துக்கு விடணுங்கிறவங்களும் சரி, தேவைப்படுறவங்களும் நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.